ஜெய் பராசக்தி மகாமாயி கி ஜெய். அம்மா.
ஹரிஓம் அம்பா.
ம்.
அம்பா நான் முத்துமாரீஸ்வரி அம்பா.
ஆ சொல்லுங்கம்மா, போனது கேட்க முடியலையே.
ஆ, அம்பா, ஆ, ஆமா அம்பா. அம்பா,
ம்.
இப்போ உள்ள காலகட்டத்துல பாய்ஸ் வந்து நிறைய தவறான பழக்கங்களுக்கு அடிமை ஆகுறாங்க அம்பா.
ம்.
இப்போ சின்ன குழந்தையா இருந்தா பாய்ஸ் பாய்ஸ் பசங்க பாய்ஸ் அவங்கள வந்து இப்ப சின்ன குழந்தைங்கன்னா நம்ம பக்கத்துல உட்கார வச்சு அவங்க கிட்ட ஏதாவது பேசி சரி பண்ணலாம்.
யாரு? பாய்ஸ். ம்.
இப்போ பாய்ஸ் அப்படிங்கும்போது we have to maintain some distance, ஒரு லெவலுக்கு மேல.
ம்.
அந்த பசங்க கிட்ட எப்படி புத்தி, அவங்க செய்யற வழி தவறான வழிங்கிறத நம்ம எப்படி அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணி அவங்கள, ஆனா பேரண்ட்ஸ் ரொம்ப வருத்தப்படுறாங்க, அழுகுறாங்க.
ம்.
ஆனா நம்மளால அவங்க கிட்ட பேச முடியல ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. அதை எப்படி ஹேண்டில் பண்றது அம்பா அந்த மாதிரி பசங்களை?
ம். ம். கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு கதை படிச்சேன். To serve with love, S I R sir, sir அப்படின்னு தமிழ்ல சொல்றோம். சார்னா வாத்தியார், எங்க டீச்சர், எங்க டீச்சருக்கு இதை அன்போடு கொடுக்குறோம் அப்படின்னு மாணவர்கள் எழுதியிருக்காங்க. இது வந்து நிஜமாவே நடந்ததான். லண்டன்ல வந்து இந்த கீழ்ஜாதி பிள்ளைகளுக்காக ஒரு ஸ்கூல் இருக்கான். அது ரொம்ப முரட்டு பசங்களா இருப்பாங்களாம். பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் இருப்பாங்களா. ரொம்ப நியாயமா இருக்குமா அங்க. அந்த கேர்ள்ஸே எவ்வளவு மோசமா இருப்பாங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, அங்க வந்து குளிர் குளிர் காய்வதற்காக நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குமா ஒரு மூலையில. இந்த கேர்ள்ஸ் என்ன பண்ணுவாங்களா, அதுல போய் நாப்கின்ஸ் எல்லாம் போட்டுருவாங்களாம். எவ்வளவு திமிரு பிடிச்ச பிள்ளைகளா இருக்கும் பாத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு பிள்ளைங்கள இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில ஒருத்தர் ஆசிரியரா போறாரு, ஒரு இளைஞர். அப்போ அந்த ஹெச்எம் முதல்ல சொல்லி அனுப்புறாரு, அப்பா பசங்கள்லாம் ரொம்ப இதா இருப்பாங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சரின்ட்டு இவர் போறாரு. அப்போ இவர் வந்து கிளாஸுக்கு முதுகு காமிச்சு போர்டில் ஏதோ எழுத போறார். உடனே எங்கேருந்து ஒரு விசில் சத்தம் கேட்குது. இந்த பையங்க யாரோ விசில் அடிக்கிறான், கேலி பண்றான். அப்புறம் ஒருத்தன் பேப்பர்லயே இது பண்ணி எறிகிறான். இப்படி ஒண்ணுனா வருது. உடனே இவர் என்ன பண்ண சட்டார்னு திரும்பி அவங்களுக்கு மேல ஏதோ ஒரு கத்தி இந்த பசங்களுக்கு புரியிற மாதிரி, ஆனா அது வந்து ரவுடித்தனமா இருக்கும். ரவுடித்தனமா கத்தி அவனை ஒரு அடக்கம் அடிக்கிறான். எல்லாரும் கப்சி இவர் நம்மளுக்கு மேல இருப்பார் போல இருக்கே அப்படின்னு அடங்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் நான் ரவுடித்தனம் பண்ண வரல, நான் நல்லா இருக்கேங்கிறத உணர்த்துற மாதிரி பேசுறாராம் அப்படின்னு அதுல போட்டிருந்தது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவர் அவர் என்ன பண்றாரு, உன்னுடைய ரவுடித்தனத்தை கண்டு நான் பயப்பட மாட்டேன், அதே சமயம் எனக்கு வந்து அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை, உனக்கு நான் நல்லதை காட்டுவேங்கிறத அந்த பிள்ளைகளுக்கு புரியிற பாஷையில முதல்ல சொல்லணும். அது எப்படிங்கிறது வந்து நம்ம தீவிரமா நினைக்கும் போது சூழலுக்கேற்ப நம்மால தீர்மானிச்சுக்க முடியும். அது சூழலுக்கேற்ப எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி பேசினா அவங்க உள்ளத்தை தொடுவோங்கிறத புரிஞ்சு நாம எடுத்து சொல்லணும்.
அப்புறம் நம்முடைய, அதாவது வெறும் வார்த்தை மட்டும் உள்ளத்தை தொடுவதில்லை, நம்முடைய பண்பு, நாம என்ன பண்பு அடைஞ்சிருக்கோமோ அதுதான் அவர்களை மாற்றும். அதனால உண்மையான அன்போடும் உள்ள தெளிவோடும் உறுதியா நம்ம ஒண்ணு எடுத்து சொல்லும் போது நிச்சயமா அது வந்து அதற்குண்டான பலன் இருக்கும். எப்படிப்பட்டவர்கள் உள்ளத்தையும் அது தாக்கும். அப்புறம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு காரியம் நாம நினைக்கிறது அடுத்தவங்க நமக்காக செய்யணும்னா அவங்கள்ட்ட எப்படி செய்யணும்னா, இதை செஞ்சா உனக்கு என்ன பலன் கிடைக்கும்னு முதல்ல அவங்களுக்கு புரிய வைக்கணும். இந்த காரியம் எனக்கு தான் நீ செய்ய போற, அந்த இதை எடுத்துட்டு வா அப்படின்னு நான் சொல்றேன். அப்படி எடுத்துட்டு வந்தா உனக்கு என்ன கிடைக்கும்? அது அவன் மனசு கேட்கும், ஏன் உனக்கே நான் எடுத்துட்டு வரணும், எனக்கு என்ன கொடுப்ப நீ அப்படின்னு அவன் நினைப்பான். அதனால ஒரு காரியம் செய்தா உனக்கு என்ன நல்லதெல்லாம் அதுல வரும் என்பதையும் அவர்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்வார். இப்படி சைக்காலஜி புரிஞ்சு நடந்தா தான் அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்ல நினைக்கிறத சொல்லணும். அப்ப நீங்க டீல் பண்ண வேண்டிய அந்த பாய்ஸினுடைய அந்த வகுப்பு சூழல், குறிப்பிட்ட யாராவது ஒரு ஓரிரு பையங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் சொல்லக்கூடிய அவர்களுடைய வீட்டு பின்னணி அதையெல்லாம் தெரிந்து கொண்டு தேவைக்கேற்ப வகுப்புலையோ தனியாகவோ, பாய்ஸுங்கனால கவனமாகவும் இருந்துக்கணும். ஆனாலும் கொஞ்சம் நம்ம வந்து வகுப்புக்குள்ளேயே வெளியில வந்து வராண்டாலே நின்று பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஒரு தப்பு வந்துட முடியாது. அப்படி நாம அந்த பசங்கள்கிட்ட சூழ்நிலைக்கேற்ப அப்ரோச் பண்ணி ஃபேர்மாவும் இருந்து கைண்டாவும் இருக்கணும், உறுதியாகவும் இருக்கணும், அன்பாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நடந்து கொண்டாதான் அவர்களுடைய மனசை மாற்ற முடியும். அதுல வந்து அவர்களுக்கு ஒவ்வொரு கணத்திலையும் நாம செய்யக்கூடிய செயல்பாடுல உன் நலனுக்காகத்தான் இதை செய்யறேன் அப்படிங்கிறது புரியணும். ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே இருக்க மாட்டான், வாய் வார்த்தையா உனக்காகத்தான் சொல்றேன் உனக்காகத்தான் சொல்றேன் அப்படி சொன்னாலும் எரிச்சல் வந்துடும். ஆனா நம்ம சொல்வது நமக்கு இது நல்லது போல் இருக்கே அப்படின்னு அவன் உள்ளத்துல தைக்கணும். அப்படி சொன்னாதான் கேட்பாங்க. ஆனா நிச்சயமா கேட்பாங்க. நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த நல்லெண்ணம் அவர்கள்ட்ட அந்த மாற்றத்தை உண்டாக்கும். அதனால நல்லெண்ணத்தோடு வலிமையோடு ரெண்டையும் சேர்த்து நம்ம கொடுக்கணும். நல்லெண்ணத்தையும் கொடுக்கணும், வலிமையையும் கொடுக்கணும். வலிமையை கண்டு பயப்படுவான், நல்லெண்ணத்தை கண்டு நம் நம்மிடம் அவன் கவரப்படுவான், வருவான் நம்ம கிட்ட. அதனால நல்லெண்ணம் வலிமை ரெண்டும் இருக்கணும். பெற்றோர்கிட்ட வந்து நல்லெண்ணம் இருக்கும், இந்த வலிமை இருக்காது. பாசத்தினால் அவர்களுக்கு வலிமை போயிடும். நமக்கு நல்லெண்ணத்தோட கூட வலிமை இருக்கணும் ஆசிரியருக்கு. அவர்களை வந்து சரியாக தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு கண்டிக்கக்கூடிய உறுதியும் இருக்கணும். ஆனா நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்ப்பா அப்படிங்கிற எண்ணமும் இருக்கணும். இதுதான் பாய்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்கான வழி அப்படின்னு நான் வந்து தியரட்டிக்கலா சொல் சொல்றேன். நான் வந்து என்னுடைய அனுபவத்துல எந்த பாய்ஸையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கல. ஆனா கேர்ள்ஸ் கிட்டையும் கூட எவ்வளவு டஃப் பீப்புள் இருக்க முடியும். அதனால எல்லாரையும் பார்த்ததில்ல என்னுடைய இது தெரிந்து கொண்டதும் வாழ்க்கை பார்த்து புரிந்து கொண்டதும் இதுதான். We should be tough, we should also be kind. அல்லது we should be kind, we should also be tough. அதுதான் பாய்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மேம்.
சரிம்பா, நன்றிம்பா.
என்னம்மா?
நன்றி அம்பா, நான் முயற்சி பண்றேன்பா.
ஆஹ் முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி சேர்க்க அம்பாளை பிரார்த்திக்கிறேன்.
நன்றி, ரொம்ப நன்றிம்பா, ரொம்ப நன்றிம்பா.
அம்பா நமஸ்காரம்.
உம்
நான் பாமா ருக்மணி பேசுறேன்.
அம்மா ஆஹ் சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா அம்பா? நான் பாமா ருக்மணி.
நல்லா இருக்கேம்மா. அண்ணன் நல்லா இருக்கேம்மா. உங்க வீடியோ நீங்க ஆன் பண்ணீங்கன்னா உங்களை பா கேள்வி கேட்கும்போது உங்க வீடியோ ஆன் பண்ணிக்கலாம்.
ஆ நல்லா இருக்கேன்.
ஆடியோ வீடியோ ரெண்டையும்.
ஆ ஆ சரிங்கப்பா.
சரி, ஆஹ் சொல்லுங்கம்மா, உங்க உங்க கேள்வி என்ன?
அம்பா, இப்போ வந்து என்னுடைய எண்ணங்கள் தெளிவா இருக்குது. நான் வந்து சுய பரிசோதனை, என்ன செல்ஃபா வந்து செல்ஃப் இவாலுவேஷன் பண்றதுக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் கேள்விகள், ஏன்னா இப்ப நம்ம உலகத்தை பார்க்கறதை விட முதல்ல நம்மளோட எண்ணங்கள் தெளிவா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம் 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 ம்
அதுக்கு நான் என்னை நானே கேட்க வேண்டிய கேள்விகள், அதுல நான் என்னை முழுசா என்னை ஈடுபடுத்தி என்னை தெளிவுபடுத்தணும்.
ம் ம். இப்போ
ம்.
நம்மை நாம் சரியாக புரிந்து கொள்வதற்கு முதல்ல நமக்கு வந்து பெரியோருடைய போதனைகள் கொஞ்சம் மனசுல இருக்கணும். ஏற்கனவே நாமா முழுக்க நம்ம சரியாக புரிந்து கொண்டு விடுவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. சைவ சித்தாந்தத்திலே ஒரு கருத்து சொல்லுவாங்க, அறிவிக்க அறிவது. யாராவது சொல்லி கொடுத்தா தான் நமக்கு தெரியும். பொதுப்படை ஓரளவுக்கு இயல்பா மனசு நல்லது நாடுன்னா கூட ஒரு பெரியோருடைய வழிகாட்டுதல் வேணும்.
ம்.
அந்தபடி நாம வந்து யாராவது ஒரு பெரியவர்கள், அவங்க வந்து ஃபேமஸா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா அவர்கள் வந்து நல்லவர்களாகவும் மகான்களாகவும் இருக்கணும். அவர்களுடைய போதனைகளை நாம கடைபிடிக்கணும். அதனுடைய வெளிச்சத்துல நம்மளை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று சுவாமி விவேகானந்தர் சொன்னது, selfishness is the greatest sin அப்படிங்கிறார். பாபத்திலே மிகப்பெரிய பாவம் என்ன? சுயநலம் தான் அப்படிங்கிறார். அதனால நம்மை நாம் சுய பரிசோதனை, சுய ஆராய்ச்சி செய்யும் போது ஒரு காரியத்தை நான் செய்யறேன் அப்படின்னா, செய்ய புகுகிறேன், துவங்குகிறேன் அப்படின்னா என்னுடைய நோக்கம் என்ன, உள்நோக்கம் என்ன, மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டாம், எனக்கு நான் என்னுடைய ஆழ் மனசுல போய் புகுந்து பார்க்கணும். இது சுயநலமா உண்மையில அவங்க நலனுக்காக சொல்கிறேனா? வெளியில சொல்லுவோம், உனக்காக தாண்டா சொல்றேன் அப்படின்னு சொல்லுவோம். உண்மை நோக்கம் என்ன? நம்மை நாமே நல்ல பரிசோதனை பண்ணி சுயநலம் இருக்கான்னு பார்க்கணும். இருந்தா அதை போக்கணும்.
ம். சரி.
அப்புறம் இந்த சுயநலம்ங்கிறது என்னென்ன வடிவுகள் எடுக்குங்கிறதையும் தெரிந்து கொள்ளணும். சுயநலம்னா உனக்கு கொடுக்காம நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது மட்டும் சுயநலம் இல்லை.
ம்.
என்னுடைய ஈகோ, எனக்கு வந்து பெருமை கிடைக்கணும், எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கணும், அதுவும் ஒரு விதமான ரொம்ப நுண்ணிய வலிமையான சுயநலம் தான். அதுக்காக சொல்றேன்னா, உண்மைக்காக சொல்றேனா?
ம்.
இப்படி நாம வந்து நம்முடைய சுயநலத்தையும் ரொம்ப ஆழமா கொடைஞ்செடுத்து என்ன ஒரு சில சமயங்கள்ல நமக்கு புண்ணு ஏதாவது வந்துருச்சுன்னா அந்த சீழை வந்து அப்படியே வழிச்செடுத்து தூர போட்டு கடை தொடச்சி விட்டுட்டு அப்புறம் மருந்து வச்சு கட்டுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அதை தோண்டி எடுக்கணும். நம்ம மக அகத்துக்குள்ளே இருந்து அந்த சுயநலத்தை தோண்டி எடுக்கணும். அந்த மாதிரி போயிட்டா தன்னால மனசு வந்து உள்ளதை உணர்ந்து சரி பண்ணிக்கும். இன்னொன்னு வள்ளுவர் சொல்ற, தன்னஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும். இது வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சப்புறம் நம்முடைய மனசு வந்து நமக்கு சி நீ இப்படி பண்ணினது தப்பு அப்படின்னு அது சொல்லும். நம்ம மனசாட்சி அப்படி சொல்லும். மனசாட்சியின் முன் நாம் குற்றம் உள்ளவர்களாக நின்று விடக்கூடாதுங்கிற ஒரு கரிசனை நமக்கு இருக்கணும். நான் பண்றது தப்புன்னு என்னுடைய மனசாட்சி சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினைக்கணும்.
ம்.
இந்த சுயநலத்தை போக்கணும், மனசாட்சிப்படி நான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலே நாம வந்து நம்ம சரியாக பரிசோதனை செய்து தவறுகளை நீக்கிக் கொள்வதற்கான ஒரு சக்தி நமக்கு பிறக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுய பரிசோதனையுடைய அடிப்படையா இந்த ரெண்டு, மனசாட்சிக்கு உண்மையா இருக்கணும், சுயநலத்தை விடணும்.
சரி. ம்.
இதுக்கு மேல நாம் இன்னும் சூழ்நிலைக்கேற்ப பல கருத்துக்களை சொல்லலாம். இந்த ரெண்டும் ரொம்ப அடிப்படையானதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆ, நன்றி அம்பா.
கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.